புதுச்சேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி துவக்க விழா கால்கோள் விழாவில் புதுச்சேரி மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழக இணை செயலாளர் சமூக சேவகி முனைவர் lavanya கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் திருப்பணி துவக்க விழா மற்றும் கால்கோள் விழா நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி சுவாமிக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், லக்ஷ்மி ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற கால்கோள் விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் முனைவர் lavanya உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். மேலும் சமூக சேவகி முனைவர் லாவண்யாவிற்கு ஆலயத்தின் சார்பில் சிறப்பு பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் ஆலய நிர்வாகிகள் திருப்பணிக்குழு தலைவர் தமிழ்வேந்தன், சிவாச்சாரியார் அமிர்த கணேசன், ஆலய நிர்வாகி துரை ராஜன் மற்றும் ஊர் பெரியோர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மணவெளி.